ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் ஒரு முக்கியமான திருத்தலத்தை தான் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் நிறையா அதிசயமான கோவில்களும் அற்புதங்களும் காஞ்சிபுரத்தோட சிறப்புகளும் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். உலகத்திலே வந்து இந்த காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் இந்த பெருமாளை வந்து நம்ம பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு காட்சியை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. சிறந்த ஒரு பெருமாள் கோவில். இருக்கிறவங்கள ரொம்ப வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு அதிசயமான பெருமாளோட திருத்தலம் இப்போ வந்து கவுண்டி இந்த விஸ்வரூபம் எடுத்தார் அப்படின்ற வரலாறை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாலு திவ்ய தேசங்களும் ஒரே இடத்துல பார்த்து வணங்குற ஒரு சிறந்த திருத்தலம் அங்கே தான் நம்ம வந்திருக்கிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு தான். இது வந்து காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலேயே வந்து அமைஞ்சிருக்குது. ரொம்ப பழமையான ஒரு திருத்தலம். நம்ம நிறையா தடவை போயும் நம்ம இறைவனை வந்து தரிசனம் பண்ண முடியல பெருமாளை. அப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்கு நிறையா ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக எல்லாம் நல்ல பணிகள்லாம் பண்ணி பக்தர்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து உலகளந்த பெருமாள் அவரோட சிறப்புகளையும் ஆலயத்தோட சிறப்புகளையும் ஆலயத்திற்குள்ள திருத்தலங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போனோன்னே உலகளந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கடுத்து நான்கு திவ்ய தேசங்களும் ஒரே கோவிலுக்குள்ளே தனித்தனி ஆலயங்களாக வந்து இருக்குது. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஊரகத்தார் பெருமாள் சன்னதி இருக்குது. அடுத்த திவ்ய தேசம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ காரகத்து பெருமாள் சன்னதி இருக்குது. அதுக்கடுத்த திவ்ய தேசம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ நீரகத்த பெருமாள் சன்னதி இருக்குது. அதுக்கடுத்த திவ்ய தேசம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ கார்வான பெருமாள் சன்னதி இருக்குது. இவங்க எல்லாத்தையுமே ஒரே இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். தனித்தனி ஆலயங்களாகவே இருக்குது. அவங்களெல்லாம் நம்ம பார்த்து வணங்கலாம். வாங்க இப்போ ஒவ்வொரு பெருமாளையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முதல்ல வந்து உலகளந்த பெருமாளை பார்ப்போம். காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிற வழியிலே தான் இந்த பெருமாள் ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. முன்னாடி வந்து ராஜகோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு கீழே இறங்குனோம்னா கொடிக்கம்பம் இருக்கும். கொடிக்கம்பத்தை வணங்கிட்டு நேராக போனாலே உலகளந்த பெருமாள் விண்ணை முட்டும் அளவுக்கு ஒரு பெரிய விஸ்வரூப தரிசனமாக வந்து நம்ம காட்சியளிச்சிட்ருப்பார். நம்ம வந்து நேராக போயிட்டு வணங்கிட்டு வரலாம். நம்ம விஷ்ணு மகாவிஷ்ணு வந்து எதுக்காண்டி இந்த விஸ்வரூபம் எடுத்தார், அவர் இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். உலகத்தையே அளந்த அந்த பெருமாள் வந்து குடிகொண்டிருக்காரு. அவரோட வரலாறு என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். விஷ்ணு பகவானுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து திவ்ய தேசங்கள் இருக்குது, இருந்தாலும் கிபி ஆறாம் நூற்றாண்டுலேருந்து ஒன்பதாம் நூற்றாண்டுக்குள்ளே இந்த திராவிட கட்டிடக்கலை பாணியில் தான் இந்த விஷ்ணு பகவானுக்கு வந்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க.
பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பெருமாள் கோயில் வந்து அந்த காலகட்டத்திலேயே, அதாவது ஆறு டு ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பாடப்பட்ட ஒரு திருத்தலம், ஒரு திவ்ய தேசம். ஆரம்ப காலங்கள்லே வந்து நம்ம தமிழில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஒரு அற்புதமான நூலாகும். இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் இருக்குது, இந்த ஆலயத்தோட மகிமையெல்லாம் இருக்குது. கோவிலில் வந்து நம்ம உலகளந்த பெருமாள் இருக்காங்க. தாயார் அவங்க தான் லட்சுமி தேவி வந்து இந்த இடத்துல ஸ்ரீ ஆரணவள்ளி தாயாராக பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்காங்க. விஷ்ணு ஆலயங்களே வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த திருத்தலம் வந்து ரொம்ப முக்கியமானதாக வந்து கருதப்படுறாங்க. கோவிலுக்கு பார்த்திங்கன்னா சோழர்கள் வந்து நிறையா நன்கொடைகளும் நிலங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. விஜயநகர மன்னர்களும் கொடுத்துருக்காங்க. மதுரை நாயக்கர்களும் இந்த கோவிலுக்கு வந்து நிறையா நிலங்களை வந்து எழுதுனதாக கல்வெட்டுகளெல்லாம் சொல்லப்படுது. பல்லவர்கள் காலத்தில் தான் இந்த ஆலயத்தை வந்து கட்டப்பட்டதாக வந்து நம்பப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் வந்து ஓரளவுக்கு எங்கே பார்த்தாலும் பல்லவர்களோட கட்டிடக்கலை வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோக்கள் பார்த்திங்கனாலே தெரியும். மகாவிஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் இந்த உலகளந்த பெருமாள். இந்த பெருமாளோட சிறப்புகள்னு சொல்லி பார்த்தோம்னா பக்தர்களுக்கு வந்து நிறையாவே தெரியும் ஆலயத்தோட சிறப்புகள். மகாவிஷ்ணு வந்து இந்த உலகத்திற்காண்டி நிறைய அவதாரங்கள் வந்து எடுத்திருக்காரு. அதில் ஒன்று தான் வந்து நம்ம நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அந்த நரசிம்ம அவதாரம் யாருக்காண்டி எடுத்தார்னா பிரகலாதனோட பக்திக்கு மயங்கி அவரோட வேண்டுதலின் பேரில் அவரை காப்பாத்திருக்காண்டி நரசிம்ம அவதாரம் எடுத்தார். இந்த பிரகலாதனோட பேரன் தான் வந்து மகாபலி வந்து மன்னர். அவர் வந்து ரொம்ப நல்லா வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. எல்லாத்துலேயும் ரொம்ப கரெக்டாக ரொம்ப சிறப்பாக ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. எல்லா பேரும் அவர் வந்து புகழ்கிறதுனால அவருக்கு வந்து தலைக்கணம் வந்து வந்துடுது. எதனாலேனா நம்ம மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காண்டி மகாவிஷ்ணு வந்து அவதாரம் எடுக்கிறாரு. அந்த அவதாரம் தான் வந்து வாமனர் அவதாரம் எடுக்கிறாரு. ஒரு குட்டை பிராமணர் வடிவத்தில் வந்து மரக்கொடையை கையில் பிடிச்சிட்டு வர்றாரு. மகாபலி மன்னரை பார்த்து எனக்கு தியானம் பண்ணுறதுக்கு மூன்று அடி மண் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவரும் கொடுக்குறதா வந்து வாக்குறுதி கொடுத்துறாரு. உடனே வந்து வாமனர் உருவத்தில் இருந்த மகாவிஷ்ணு வந்து விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனாலும் மகாபலி மன்னர் வந்து கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றுறதுக்காண்டி ரெடியாக இருக்கார். மகாவிஷ்ணு வந்து ஒரு அடியை வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் வந்து அளக்கிறாரு. இரண்டாவது அடியை வந்து பாதாள லோகத்தையே அளக்கிறாரு. மூன்றாவது அடியை வந்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பாதத்தை வந்து காட்டுறாரு. அப்போ தான் மகாபலி ராஜா தன் தலையை காட்டி அங்கே அளக்க மாதிரி காட்டுறாரு. அப்போ மகாவிஷ்ணு வந்து அவரோட காலை வந்து மகாபலி மன்னரோட தலையில் வைத்து அழுத்திடுறாரு. அவர் பாதாளத்துக்கு போயிடுறாரு. மூன்று அடிகளையுமே அளந்து எடுத்துறாரு மகாவிஷ்ணு. அந்த மூவடிகளையுமே தன் சேவடியால் வந்து அளந்துடுறாரு மகாவிஷ்ணு. இந்த கோலத்தில் தான் இந்த இடத்துல வந்து உலகளந்த பெருமாள் இறைவனா வந்து நமக்கு சேவை சாதிக்கிறார். இங்கே பார்க்கறதுக்கு பெருமாள் எப்படி காட்சி கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வலது காலை வந்து மகாபலி ராஜாவோட தலையில் வச்சிருக்கிறாரு. அவரோட இடது கை விரலில் வந்து இரண்டு விரலை வந்து நீட்டிய நிலையில் வந்து காட்சி தர்றாரு. இரண்டு அடியில் வந்து அளந்ததுக்கான அந்த அடையாளமாக வந்து பார்க்கப்படுகிறது. அவருடைய வலது கையை நீட்டி மகாபலி மன்னரிடம் மீத ஒரு அடி எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்குற அமைப்பை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிற ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா மூன்று ராஜகோபுரம் இருக்குது. தீர்த்தம் வந்து இரண்டு இருக்குது. நாக தீர்த்தம், சேசா தீர்த்தம். விமானம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ கர விமானமாக வந்து அமைச்சிருப்பாங்க கோபுரங்களுக்கு. சிறப்பு என்னன்னு பார்த்திங்கன்னா நான்கு திவ்ய தேசங்கள்லே மங்களாசாசனம் வந்து பாடப்பெற்ற திவ்ய தேசங்கள் தான் உள்ளே இருக்குது. நம்ம போனால் நாலு திவ்ய தேசம் ஒரே நேரத்தில் வந்து நம்ம வணங்கிட்டு வரலாம். இதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் கருவறையில் இருக்க பெருமாள் முப்பத்தஞ்சு அடி பதினோரு மீட்டரில் வந்து இறைவன் பெருமாளுக்கு வந்து அற்புதமான ஒரு சிலை வந்து வடிச்சிருப்பாங்க. உலகத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்துருக்கவே நம்ம முடியாது, இன்னும் பார்க்கவும் முடியாது. இங்கே பார்க்குற இதே டைப்பில் தான் பெருமாள் வந்து கருவறையில் எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துட்ருப்பாரு. ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. மேலே வந்து கூரையை தொட்டுட்டு இருக்க மாதிரி அமைஞ்சிருப்பாங்க. இன்னொரு கால் வந்து மகாபலி ராஜா வந்து காலில் அழுத்தின மாதிரி ஒரு காட்சி இருக்கும். கைகள் இரண்டும் பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வை குறிக்கிற வகையில் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருப்பாரு. உள்ளே வந்து திவ்ய தேசங்களில் ஊரகத்தான் பெருமாள் சந்நிதியை பார்க்குறப்ப பெருமாள் வந்து சேஷா ரூபத்தில் வந்து நமக்கு சேவை சாதிக்கிறாரு. திருமண தடையெல்லாம் இல் இருக்கிறவங்களுக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் அந்த தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணுற வகையில் வந்து ஊரகத்தை பெருமாளை வந்து நமக்கு ராகு தோஷங்களை வந்து இங்கே நிவர்த்தி பண்ணுறாங்க.
ஸ்ரீ காட்சி கொடுத்துட்ருக்காரு.
வெள்ளிக்கிழமையில வந்து சிறப்பு பூஜையும் திருமஞ்சனமும் இங்கே பண்ணுறாங்க. அதுக்கடுத்த சந்நிதி வந்து ஸ்ரீ காரகத்த பெருமாள் சந்நிதி தான். இந்த திவ்ய தேசத்தில் வந்து ஆதிசேஷன் மேலே வந்து பெருமாள் இருக்கிற மாதிரி ஒரு திருக்கோலம் அமைஞ்சிருக்கும். வடக்க வந்து திருமுக மண்டலமும் திருமங்கை ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்த திவ்ய தேசம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ நீரகத்த பெருமாள் இங்கே வந்து பெருமாள் நின்ற கோலத்தில் வந்து நமக்கு வந்து சேவை சாதிக்கிறாரு.
சன்னதி வந்து அமைஞ்சிருக்குது. பக்தர்களுக்கு
இந்த திருத்தலத்தில் வந்து ஸ்ரீ திருமங்கை ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற திவ்ய தேசம் வந்து ஸ்ரீ கார்வான பெருமாள் சன்னதி தான். இங்கே அமைந்திருக்கும் பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவி அவங்களோட தாயாரோட வந்து நின்ற கோலத்தில் வந்து நமக்கு சேவை சாதிக்கிறாரு. இவர் வந்து வடக்க திருமுக மண்டபத்தில் வந்து இருக்காங்க. திருமங்கை ஆழ்வார் அவங்க வந்து மங்களாசாசனம் பாடியிருக்கிறாங்க. ஆண்டாள் நாச்சியார் அவங்களும் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் மணவாள மாமுனி அவங்களும் வந்து இங்கே வந்து பாடல் வந்து பாடியிருக்காங்க. முக்கியமாக வந்து கருடன் சந்நிதி வந்து இங்கே வந்து உள்ளேயே வந்து நம்ம போனால் பார்த்து வணங்கிக்கலாம்.
இத்தனை ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் பாடப்பட்ட நான்கு திவ்ய தேசங்களையும் ஒரே இடத்துல பார்க்குற பாக்கியம் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. இதில் வந்து தாயார் லட்சுமி தாயார் வந்து ஸ்ரீ ஆரணவல்லியாக வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம தாயாரையும் வணங்கிட்டு வரலாம். இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.